லோகேஷன் சார், ஈரோட்லேருந்து நான் பேசுகிறேங்க சார். இந்த இதில் மெயினாக என்ன ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்னா, இமெயில் உங்க ஒரு புதுசாக வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸை பற்றி ஒரு லேர்ன் பண்ண வர்றாங்க ஒரு பர்சன் அப்போனா அவங்களுக்கு ஒரு இமெயில்ஸ் இருந்தால் எல்லா பேரும் நினைப்பாங்க. நம்ம ஜஸ்ட் நம்ம ஸ்கூல் சின்ன வயசுலாம் படிச்சிருப்போம், ஒரு இமெயில்னா எலக்ட்ரானிக் மெயில் சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிச்சிருப்போம். அது எதுக்காக வந்துச்சு? அந்த காலத்தில் பார்த்தா ஒரு போஸ்ட் கார்டு இருக்கும், ஒரு மெயில் போவோம், ஒரு இடத்துல வந்து கம்யூனிகேஷன் பேரியர், கம்யூனிகேஷன் கம்யூனிகேட் பண்ணுற ஒரு போஸ்ட் கார்டு அந்த மாதிரி ஒரு லெட்டர் மாதிரி இருந்துச்சு. ஆனால் வந்து இயர் பேக்ஸாக வந்து ஒரு டைம் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக வந்து எல்லாம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து கம்யூனிகேஷன் டெவலப் பண்ணுறதுக்காக வந்து ஃபோன் அந்த இதுக்கு தான் முன்னாடி வந்து ஒரு ப்ரொஃபஷனலாக எடுத்துகிட்டு வரதுக்கு ஒரு இமெயில் நம்மளுக்காக வந்து ஒரு சிஸ்டம் வந்து ஃபைன் பண்ணியிருக்காங்க சார். அதனால வந்து அந்த ஒரு இமெயில் வந்து எப்படி வந்து ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்கு இம்பார்ட்டன்ட்னா, ஒவ்வொரு கம்யூனிகேஷனையும் நம்ம வந்து ஒரு ப்ரொஃபஷனலைஸாக நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து அந்த இமெயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம ஃபைன் பண்ணுறோம். ஆனால் வந்து இப்போ அந்த இமெயில் நம்ம வந்து எப்படி வந்து ஒருத்தவங்களோட கம்யூனிகேஷன் ஒரு A to Z சொல்லி இருக்கு, பட் எல்லாமே ஒரு ஆர்டராக தான் நம்ம இமெயிலில் கூட நம்ம கம்யூனிகேஷன் எடுத்துட்டு போகணும். திடீர்னு வந்து ஒரு லாஸ்ட்ல இருக்க கம்யூனிகேஷன் பண்றதை வந்து ஃபர்ஸ்டே சொன்னா அவங்க ஆப்போசிட்ல இருக்கிற வந்து ஒரு ரிசீவர் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. அவங்களுக்கு வந்து இது என்ன சொல்ல வர்றாங்க புரியல. அப்படி இல்லைன்னா வந்து அவங்க வந்து நினைப்பாங்க கம்யூனிகேட்டர் வந்து ரொம்ப அவசரப்படுறாங்க, அதனால வந்து ஒருவேளை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையோ அப்படிதான் நினைப்பாங்க சில பேர். எக்ஸ்பீரியன்ஸோட ஒரு இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து பேசாம வந்து ஒரு கன்ஃபியூஷன் மாதிரி ஆகும் உங்களுக்கு. இமெயில் பத்தி இது ஒரு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் ஜென்ரலா. அப்புறமே வந்து மெயினாக வந்து அவேர்னஸ் வந்து ஒரு பிகினரா நீங்க உள்ள வர்றீங்கன்னா மெயினாக வந்து அந்த ஒன் டே ட்ரைனிங் வந்து அது டோட்டலி ஃபேக். அது வந்து அது எப்படின்னா எப்படி சொல்லணும்னா, எதையும் வந்து ஒன் நாள் ஒன் டேல கத்துக்கவே முடியாது. எல்லாமே வந்து வாழ்க்கையில வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு ஃப்ரேமிங் டைம் சொல்லி ஒரு கொடுக்கணும் அதுக்கெல்லாம். இப்போ வந்து ஒரு பில்டிங்கே கட்டுறோம்னா வந்து ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு செங்கலா வந்து கட்டினாதான் வந்து அதோட பேஸ்மெண்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கும். நம்ம எடுத்தோம் கவுத்தோம் எதையுமே வந்து டக்குன்னு முடிவு பண்ணி எதுலையும் வந்து எந்த எந்த காரியத்திலையும் நம்ம வந்து டக்குன்னு ஒரு ஃபாஸ்டா வந்து நம்ம ஸ்டெப்ஸ் அன்னைக்கு எடுத்தே வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் வந்து வாழ்க்கையில வந்து கொஞ்சம் பொறுமை, எல்லாரும் இமீடியட் ரிசல்ட் பொறுமை, இமீடியட் ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப hard work, no pain no gain, அந்த கான்செப்டை வந்து நம்ம மெயினாக வச்சுக்கணும். இதை பத்தி தான் இவ்வளவுதான் நான் ஒரு மெயினாக நம்ம சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் மெயினா.